இப்போது இது ஒரு ஆவிக்குரிய கொள்கையாகும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் அந்த சூழ்நிலையில் இருக்கும் பலவானாகிய சாத்தான் யார் என்பதை கண்டறிய வேண்டும். பின்னர் அந்த பலவானை கட்ட வேண்டும். அதன் பிறகு அந்த சூழ்நிலையில் நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யலாம். இப்போது நான் சொன்னது போல சாத்தானுடைய ராஜ்யம் பல்வேறு பொறுப்புகளுடன் தூதர்களாக, நபர்களாக ஒரு பகுதியிலிருந்து மற்றொன்றுக்கு ஒவ்வொரு நிலைகளாக இறங்குகிறது. அவை கீழே வருகின்றன. கீழ்நிலையில் இருப்பவை மிக குறைந்த பகுதிகளை உடையவையாகும். பொதுவாக சொன்னால் அவை மேலிருந்து தொடங்குவதில்லை. நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து தொடங்கலாம். நீங்கள் யுத்தத்தின் கொள்கைகளை கற்றுக்கொண்டு பின்னர் ஒரு பட்டணத்தின் மீது அல்லது ஒரு தேசத்தின் மீது அல்லது ஒரு தேசத்தின் மீது கூட பலவானை கையாளும் வரை நீங்கள் முன்னேறி செல்லலாம். ஆனால் நீங்கள் வழக்கமாக அங்கிருந்து தொடங்குவதில்லை. எனவே நீங்கள் வெற்றி பெறுவதில், தேவனுடைய சித்தத்தை செய்வதில், ஆவிக்குரிய காரியத்தில் முன்னேறுவதில், ஒருவேளை உங்கள் குடும்பத்தில், உங்கள் தொழிலில், உங்கள் சபையில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் எப்படியோ நீங்கள் நினைப்பது போல காரியங்கள் நடைபெறாமல் அதற்கான காரணம் புரியவில்லை என்றால் அந்த சூழ்நிலையில் ஒரு பலவான் இருக்கிறான் என்பதற்கு அனைத்து சாத்தியமும் இருப்பதே என்னுடைய கருத்தாகும். நீங்கள் பலவானை கையாளும் வரை உண்மையில் வெற்றி பெற முடியாது. இப்போதும் என்னுடைய அனுபவத்திலிருந்து பேசுகிறேன். நான் சுமார் நூற்றி இருபது உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரிய குடும்பத்தின் தலைவனாக இருந்ததை குறித்து ஒரு நாள் மாலை வேளையில் சொன்னேன். மேலும் எங்களுடைய குடும்பம் தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளை கொண்டது. அடிப்படையில் அது ஒரு நல்ல குடும்பம். நாங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறோம். எல்லா வகையான கஷ்டமான சூழ்நிலைகளிலும் நாங்கள் ஒன்றாகவே இருந்தோம். இன்றும் உலகம் முழுவதிலும் வசித்தாலும் நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம். கிறிஸ்துமஸ் மாலை வேளையில் நாங்கள் குடும்பமாக சந்தித்து சேர்ந்து கொண்டாடுவது ஒரு வழக்கமாகும். பொதுவாக எங்கள் வீட்டில் சந்தித்துக் கொள்வது உண்மைதான். அந்த காலத்தில் ஒரு பெரிய வீடு இருந்தது. எனவே கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முந்தைய நாள் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி வருவதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தோம். நாங்கள் ஒருவரை ஒருவர் நேசித்தாலும், அடிப்படையில் நல்ல உறவுகளை கொண்டிருந்தாலும், குடும்பத்தில் பலர் ஒன்று சேரும்போது நான் எப்போதும் ஒருவித பதற்றத்தையும் அழுத்தத்தையும் உணர்ந்தேன். அதில் ஒரு பகுதியாக பிற மகள்களின் பிள்ளைகளை விட தங்கள் பிள்ளைகள் மேல் அதிக அக்கறை காட்டுவேன் என்று சில மகள்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று நினைப்பேன். இதற்கு பின்னால் ஏதோ ஒன்று இருக்க வேண்டும் என்று எனக்குள் தோன்றியது. நான் இரவு சுமார் பதினோரு மணி அளவில் என் படுக்கையில் படுத்துக் கொண்டிருந்த போது நான் சொன்னது, தேவனே, இதற்கு பின்னால் உண்மையில் என்ன இருக்கிறது? என்னுடைய அறையில் கூரையின் மட்டத்திற்கு சற்று கீழே ஒரு வகையான சாம்பல் மூடுபனி போல் இருந்தது. இதுதான் உங்கள் குடும்ப உறவுகளில் கடினமாக்குகிற வல்லமை.
என்பதை தேவன் எனக்கு காண்பித்தார் என்று புரிந்து கொண்டேன். எனவே தேவனிடத்தில் அது என்ன என்று கேட்டேன். அதற்கு சுயநீதி என்றார். இப்போது நான் கொஞ்சம் சிந்தித்தேன். நான் என்னுடைய முதல் மனைவியை பற்றி யோசித்தேன். அவள் ஒரு அற்புதமான கிறிஸ்தவள். ஆனால் பல அற்புதமான கிறிஸ்தவர்களைப் போலவே அவள் சரியானதை செய்வதில் மிகுந்த அக்கறையுள்ளவளாகவும் மிக தீவிரமாகவும் இருப்பாள். அதுதான் சுயநீதியை நோக்கி செல்லும் ஒரு படியாகும். பின்னர் அது நிச்சயமாக எனக்கும் பொருந்தும் என்பதை சிந்தித்தேன். எனவே எங்கள் குடும்பம் ஓரளவுக்கு சுயநீதி ஆவியின் செல்வாக்கின் கீழ் இருப்பதை கண்டேன். என்றாலும் நானும் என் முதல் மனைவியும் அப்படி இருந்திருக்கிறோம். பாருங்கள், ஒரு குடும்பத்தில் பெற்றோர்கள் ஆவிக்குரிய குடையாக இருந்து குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். ஆனால் குடையில் ஒரு ஓட்டை இருந்தால் உள்ளே வரக்கூடாத விஷயங்களும் உள்ளே சென்றுவிடும் அல்லவா? அதனால் நான் செய்ய வேண்டிய முதல் விஷயம் மனம் திரும்புதல், எனக்கு இருக்கின்ற சுயநீதியை கைவிடுவதாகும் என்று நினைத்தேன். ஏனென்றால் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் மற்றவர்களுக்கு உங்களால் எதையும் செய்ய முடியாது. நான் அதை செய்தேன். பின்னர் நான், தேவனே, எங்கள் குடும்பத்தின் மீதான சுயநீதியின் வல்லமையை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உடைக்கப்படட்டும் என்று சொன்னேன். மறுநாள் நாங்கள் ஒன்றாக கூடி வரும்போது மிகவும் வித்தியாசமாக இருந்தது. எங்களுக்கு ஒன்றும் அழுத்தம் கொடுக்கவில்லை. அது ஒரு உதாரணம் மட்டும்தான். அது உங்கள் தொழிலில் இருக்கலாம். நீங்கள் ஒரு கிறிஸ்தவ தொழில் அதிபராக இருக்கலாம். உங்கள் பணத்தையும் உங்கள் திறமைகளையும் கர்த்தருக்காக பயன்படுத்த நீங்கள் உண்மையிலேயே விரும்பலாம். ஆனால் அது சரியான விதத்தில் செழிக்காமல் இருக்கலாம். நீங்கள் திருப்பு முனையின் கட்டத்தில் இருக்கும்போது நீங்கள் விரக்தி அடைந்து விடுவதாக இருக்கலாம். உங்கள் தொழிலின் மேல் ஒரு பலவான் இருக்கலாம் என்று சொல்கிறேன். அது என்னவாக இருக்கும் என்று எனக்கு சரியாக தெரியாது. அதை அறிந்து கொள்வது என்னுடைய வேலை அல்ல. அதை கண்டுபிடிப்பது உங்கள் வேலை, இல்லையா? நான் எல்லோருடைய பிரச்சனைகளையும் தீர்க்கப் போவதில்லை. ஆனால் மக்கள் தங்கள் பிரச்சனைகளை எப்படி தீர்க்க வேண்டும் என்று சொல்ல முயற்சிக்கின்றேன்.